ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஹார்ட்வொர்க் டிஎன்பிஎஸ்சிலேருந்து தன்வினை பிறவினை வந்து கேட்டிருந்தீங்க. தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தன்வினைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானே அவங்க வேலையை வந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா தன்வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தானே ஒரு வே- ஒருத்தவங்க அவங்க வேலையை வந்து ஒரு செயலை அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தன்வினை, சரியா? பிறவினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, இன்னொருத்தவங்களுக்கு சொல்லித் தரது, இன்னொருத்தவங்களை கொண்டு செய்ய வைக்கிறது, சரியா? அதுதான் என்ன சொல்லுவாங்க, பிறவினை. அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, தன்வினைனா அவங்களே அவங்க வேலையை செஞ்சுக்கிறாங்க. பிறவினை அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதை தான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, எழுவாய் தானே செய்யும் தொழிலை வந்து உணர்த்துச்சு அப்படின்னா அது வந்து தன்வினை தொடர். அதுவே எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைக்கிறது அப்படின்னா அது என்ன சொல்கிறாங்க, பிறவினை தொடர், சரியா? இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து பழைய புக் எடுத்தீங்க அப்படின்னா டென்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, நிறைய கொடுத்துருப்பாங்க, ஒரு பதினாறு இது வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே படிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக தன்வினைனா என்ன பிறவினைனா என்ன எனக்கு புரியல அப்படின்னு கேட்டீங்க, அதனால இந்த வீடியோ வந்து போடுறேன், சரியா? மொழித்திறன் பயிற்சின்னு சொல்லி இருக்கும் டென்த்தில், பழைய புக்கில் சர்ச் பண்ணிங்கன்னா தான் இது வந்து இருக்கும். புது புக்லேயும் இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு புரியாது. டென்த்தில் புது புக்கில் இருக்கும், ஆனால் அது புரியாது. இலக்கணம் தன்வினைனா என்ன பிறவினைன்னு கொடுத்துருப்பாங்க, புரியாது. ஒன்றுமே இல்லை. தன்வினைனா என்ன அப்படின்னா அவங்களே அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அது தன்வினை, சரியா? பிறவினைனா இன்னொருத்தவங்களை கொண்டு செய்ய வைக்கிறது, அது பிறவினை. என்ன அப்படின்னா, அவ படிச்சா அப்படின்னா தன்வினைனா அவ படிச்சா, அவளே படிச்சா, அவளே அவ வேலையை செஞ்சுக்கிட்டா, அப்ப அவ படிச்சா அப்படின்னா அது தன்வினை. பாருங்க, அடுத்தவருக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னா அது பிறவினை. எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்றேன், அவளே படிச்சா அப்படின்னா அது தன்வினை, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிறவினை, சரியா? பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்றா, அவளே திருக்குறள் வந்து கத்துக்கிட்டா, சரியா? இப்ப பாத்திமா திருக்குறள் கற்றாள் அப்படின்னா அது தன்வினையா பிறவினையான்னு கேட்குறாங்க. அப்ப தன்வினை. புரியுதா? எக்ஸாம்பிள் பார்த்தோன்னே. அடுத்தது பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னா கற்பிக்கிறா, என்ன பண்றா, இன்னொருத்தவங்களுக்கு வந்து சொல்லித்தரா. அப்ப பாத்திமா தற்குற திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னா அது பிறவினை தொடர். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் தன்வினை பிறவினை டிஃப்ரென்ஸ் பார்த்தா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ப்ரீவியஸ் இயர் எப்படி கேட்குறாங்க. சரி, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்க. பிறவினை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிறவினை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. கலைச்செல்வி திருக்குறள் கற்றால் கொடுத்துருக்காங்க. சரி, நமக்கு தன்வினைனா என்ன பிறவினைனா என்னன்னு தெரியும். தன்வினைனா அவங்களே அவங்க வேலையை வந்து செஞ்சுக்கிறது. பிறவினை என்னன்னா என்ன சொன்னேன் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு சொன்னேன். சரி, இப்போ இந்த கலைச்செல்வி திருக்குறள் கற்றால் அப்படின்றத பிறவினையா மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்படி எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, கலைச்செல்வி திருக்குறள் கற்பித்தாள், இன்னொருத்தவங்களுக்கு சொல்லித்தரா, ஓகேவா? அப்போ என்ன வரும், ஆப்ஷன் பி தான் வரும். மற்றதெல்லாம் படிச்சு பாருங்க, லாஜிக்கே வராது. கலைச்செல்வி திருக்குறளை கற்கிறாள் வருமா, அவளே கற்றுக்கிறா அப்படின்னு தான் வரும். அடுத்து கலைச்செல்வி திருக்குறள் பயின்றாள், அவ படிக்கிறா, அவளே படிக்கிறா. அது திருக்குறளை கலைச்செல்வியால் கற்கப்பட்டது. படுபட்டதுல முடிஞ்சால் செய்வினை செயல்பாட்டு வினை வரும். அப்போ இது மூணுமே வராது. என்ன வரும் அப்படின்னா பிறவினை தொடரா மாற்ற சொல்லியிருக்காங்க. பிறவினைனா என்னன்னு உங்களுக்கு தெரியணும், அடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, சரியா? அப்போ என்ன வரும், கலைச்செல்வி திருக்குறள் கற்பித்தாள், ஆன்சர் பி வந்து வரும். இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தன்வினைக்கு அடுத்த கேள்வி என்னன்னு பாருங்க. பிழை இல்லாம இலக்கண இலக்கணத்தை கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியம். தன்வினை வாக்கியம் அவங்களே கொடுத்துட்டாங்க. பிழை இல்லாம இலக்கணத்தை கல் அப்படின்னா அவங்களே பிழை இல்லாம இலக்கணத்தை கத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். சரியா? அதுவே அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த தன்வினை வாக்கியத்தை பிறவினையா மாத்த சொல்றாங்க. மாத்த சொல்லும் போது நமக்கு எப்படி வரும்னு பாருங்க. பிழை இல்லாம இலக்கணத்தை எழுது, சரி, இது தன்வினை. அடுத்தது பிழை இல்லாம இலக்கணத்தை கற்பி, பிழை இல்லாம இலக்கணத்தை படின்றாங்க, பிழை இல்லாம இலக்கணத்தை பேசுன்றாங்க. நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா தன்வினை வாக்கியத்தை பிறவினையா தான் மாத்த சொல்றாங்க. அப்படி மாத்திரம் நமக்கு என்ன வரும் பாருங்க. பிழை இல்லாம இலக்கணத்தை கற்பி, கற்பினா என்ன பண்றோம், இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சரியா? அப்ப பிழை இல்லாம இலக்கணத்தை கற்பி தான் என்ன வரும், சரியான ஆன்சர். அவங்க எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. வெறும் தன்வினை கொடுத்துட்டு அவங்க பிறவினையா மாற்ற சொல்றாங்க. கொஸ்டின் ஏற்ற மாதிரி நம்ம மாடரேட் ஆகிக்கணும். ஓகேவா? புரியுதா? புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் தெளிவாகவே இன்னும் தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியத்துக்கு பொருந்தாததை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதுல இந்த நாலுல ஏதோ பிறவினை வாக்கியம் இல்லாதது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? நாலுல ஏதோ ஒன்று தான் பிறவினை வாக்கியம் வந்து கிடையாது. கொஸ்டின் நல்லா படிங்க. என்ன கேட்குறாங்கன்னா பிறவினை வாக்கியத்திற்கு பொருந்தாததை ஒன்றை கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரியா? அப்ப இந்த நாலுல ஏதாவது ஒன்று தான் பிறவினை வாக்கியம் இல்லாததா இருக்கும். என்னன்னு பார்க்கலாமா? ஆப்ஷன் ஏ படிச்சு பாருங்க. ஆசிரியர் வகுப்பறையில் வரைபடத்தை காண்பித்தார். ஓகே, இது பிறவினை தான், ரைட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோவையிலிருந்து என் தாயாரை சென்னைக்கு வருவித்தேன். ஓகேவா? இன்னொருத்தவங்கள செய்ய வைக்கிறது, அப்ப வருவிக்கிறாங்க. அடுத்தது இதுவும் ரைட்டு. நேற்று என் நண்பனுக்கு பாடம் கற்பித்தேன். இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இல்லைன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஏதாவது பண்ண வைக்கிறது, அதுதான் என்ன அப்படின்னா பிறவினைன்னு சொல்லி சொன்னோம். அப்போ ஏவும் ரைட்டு, பியும் ரைட்டு, சியும் ரைட்டு. அப்போ அடுத்தது என்ன வரும்னு பாருங்க. நான் உன்னை விட செல்வாக்குள்ளன் அல்லன். ஓகேவா? இது என்ன வரும், எதிர்மறையில வந்து வரலாம். சரியா? அப்ப இது இது பார்த்தாலே படிச்சிடலாம். இது மூணு தான் கரெக்டு. அப்போ இதுதான் தப்பு. அப்போ தப்பானது என்ன, பொருந்தாதான் அவங்க வந்து கேட்குறாங்க. அப்ப நான் உன்னை விட செல்வாக்குள்ளவன் அல்லன். ஓகேவா? நான் உன்னை விட செல்வாக்குள்ளவன் அல்லன்றது தப்பு. அப்ப நமக்கு தப்பு என்னது, பொருந்தாதான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் டி, நான் உன்னை விட செல்வாக்குள்ளவன் அல்லன். ஓகேவா? உங்களுக்கு ரொம்பவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். சரியா? ரொம்பவே ஈஸியாக எப்படி தன்வினைனா என்ன பிறவினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. வேற ஏதாவது இலக்கணம் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சக்சி டிஎன்பிஎஸ்சியில் டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பத்து வந்து போட்டுட்ருக்கேன். உங்கள் பத்து ஆர் டுவெண்ட்டி வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, அந்த சும்மா டெஸ்ட்டு டெஸ்ட் சீரிஸ் தான் போட்டுட்ருக்கேன். டெஸ்ட் வேணால் அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கம் நான் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். Thank you, thanks for வாட்சிங்ப்பா.